கோவிலில் செய்யக்கூடாத தவறுகள்: கோவிலில் தூங்கக்கூடாது. தலையில் துணி, தொப்பி அணியக்கூடாது. கொடிமரம், நந்தி, பலிபீடம் நிழல்களை மிதிக்கக்கூடாது. விளக்கு இல்லாமல் வணங்கக்கூடாது. அபிஷேகம் நடக்கும் பொழுது சுற்றி வர கூடாது. குளிக்காமல் கோவில் போகக்கூடாது. கோவில் நந்தி மற்றும் எந்த மூர்த்திகளையும் தொடக்கூடாது. கையில் விளக்கேற்றி ஆராதனை காட்டக்கூடாது. மனிதர்கள் காலில் விழுந்து வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்று திரும்பியவுடன் கால்களை கழுவக்கூடாது. கோவில் படிகளில் உட்காரக்கூடாது. சிவபெருமான் கோவில்களில் அமர்ந்து விட்டு வர வேண்டும். பெருமாள் கோவிலில் அமரக்கூடாது. வாசனை இல்லாத மலர்களை தெய்வங்களுக்கு தரக்கூடாது. கிரகணம் இருக்கும் பொழுது கோவிலை வணங்கக்கூடாது. கோவிலுக்கு சென்று விட்டு வெளியே வந்து தர்மம் செய்யக்கூடாது. புண்ணிய தீர்த்தங்கள் வந்தவுடன் காலை வைக்கக்கூடாது. முதலில் நீரை தலையில் தெளித்து கொண்டு கால் அலம்ப வேண்டும். குளத்தில் கல்லை போடக்கூடாது. தாம்பூலம் தரித்து கொண்டு கோவிலுக்கு செல்லக்கூடாது. சாமிக்கு நெய்வேதனம் ஆகும்போது பார்த்தல் கூடாது. தேவதைகள் பலிபீடத்திற்கு நடுவிலும் லிங்கத்திற்கும் நந்திக்கும் நடுவிலும் செல்லக்கூடாது. எவருடனும் வீண் வார்த்தைகள் கோவிலில் வைக்கக்கூடாது. கோவிலில் வேகமாக வலம் வருதல் கூடாது.